அருகே கும்பக்கரை அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் 18வது நாளாக சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மதன் அசோக்குமார் வழங்க கேட்கலாம். மதன் அசோக்குமார், 18வது நாளாக சுற்றுலா பயணிகளுக்கு கும்பக்கரை அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த தடையானது நீட்டிக்க இருக்கிறது? விவரங்களை சொல்லுங்க. மதன் அசோக்குமார், கும்பக்கரை அருவியில் 18வது நாளாக சுற்றுலா பயணிகளுக்கு குளிக்க தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த தடையானது எத்தனை நாட்கள் நீட்டிக்க வாய்ப்பு இருக்கிறது? விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. பெரியகுளம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து 18வது நாளாக கனமழை பெய்து வருவதால் கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதித்து வனத்துறை அறிவித்துள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கையான சூழலில் அமைந்துள்ளதுதான் இந்த கும்பக்கரை அருவி. இந்த கும்பக்கரை அருவிக்கு மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல், வட்டக்கானல், வெள்ளகவி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்கிற மழைநீர் சிறு சிறு ஓடைகள் வழியாக வழிந்தோடி பல்வேறு மூலிகை வேர்களை கடந்து கும்பக்கரை அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் தேனி மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மாநிலங்களிலிருந்தும் கூட கும்பக்கரை அருவியில் வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் வந்து குளித்து மகிழ்ந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த 18 நாட்களுக்கு மேலாக மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல், வட்டக்கானல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்து வருவதால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி இன்றும் 18வது நாளாக குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மலைப்பகுதியிலிருந்து வருகிற வெள்ளத்தினுடைய அளவு அதிகரித்து வருவதால் இன்னும் ஒரு சில நாட்கள் நீடிக்கப்படும் என தெரிகிறது. எனவே கும்பக்கரை அருவியின் நீர்வரத்து சீராகும் வரை சுற்றுலா பயணிகள் யாரும் கும்பக்கரை அருவிக்கு வந்து ஏமாற்றம் அடைய வேண்டாம் எனவும், கும்பக்கரை அருவிக்கு வந்து செல்பி, போட்டோ மற்றும் அருவி பகுதியை பார்ப்பதற்காக வருகிறவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதால் அந்த பகுதியில் வந்து ஏமாற்றம் அடைய வேண்டாம் எனவும் தொடர்ந்து வனத்துறையினர் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை மலைப்பகுதியிலிருந்து வரும் வெள்ளத்தின் அளவை கணக்கிடப்பட்டு மழையின் அளவையும் கணக்கிடப்பட்டு வருகிறது. தற்போது 18வது நாளாக நீடிப்பதால் மழையின் அளவு குறையும் வரை சுற்றுலா பயணிகளுக்கு அருவி பகுதியில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேவனப்பட்டி வனச்சரகர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மதன் அசோக்குமார்.